Tirunelveli மாவட்டம் காரையாறு சொரிமுத்தையனார் கோவில் ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், திருநெல்வேலி மாவட்டம் காரையாறு சொரிமுத்தையனார் கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவில் திருவிழாவானது ஆடி அமாவாசை திருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து பாத்தீங்கன்னா 10 நாட்கள் 12 நாட்கள் இந்த திருவிழாவானது நடைபெறும். நேற்று வந்து அந்த கால்நாட்டு திருவிழாவானது தொடங்கி சுமார் 15 நாட்களுக்கு, இந்த முறை 15 நாட்களுக்கு இந்த திருவிழாவானது நடைபெறும். குறிப்பாக நேற்று அந்த கால்நாட்டு விழா தொடங்கப்பட்டு பக்தர்கள் நேற்று அந்த விரதத்தை தொடங்கினார்கள். அவர்கள் வந்து அந்த கோவில் கால்நாட்டு விழாவை முன்னிட்டு அவர்கள் வந்து காப்பு கட்டி அவர்கள் வந்து விரதத்தை தொடங்கி சுமார் 15 நாட்களுக்கு அந்த விரதத்தை இருப்பார்கள். இந்த விரதத்தை இருக்கும்போது முக்கிய நிகழ்வான 4, 5 அன்று வந்து ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடன அன்று பூக்குழி, கிடா வெட்டுதல் பல்வேறு அவர்கள் வந்து அந்த நேர்த்தி கடன்கள் வந்து அவர்கள் செய்வார்கள். நேற்று மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பக்தர்கள் தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு இந்த அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வந்து அந்த 5 நாட்களுக்கு அங்கிருந்து அங்கு கோவிலிருந்து குடியல் அமைத்து அவர்கள் வந்து 5 நாட்கள் தங்கிவிடலாம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வனத்துறை சார்பில் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் அந்த பக்தர்களுக்கு வந்து விதித்திருக்கிறாங்க. 5 நாட்களுக்கு இந்த வாகனங்கள் வந்து அரசு பேருந்துல வந்து அகஸ்தியர்பட்டி என்ற பகுதியில் அரசு பேருந்து சார்பாக பேருந்து இயக்கப்படும். அந்த பேருந்து வழியாக தான் அந்த பக்தர்கள் செல்ல வேண்டும். அதற்கு முன்பாக நீங்கள் தங்கள் பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தனியார் வாகனம் வந்து ஒரு நாள் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2ஆம் தேதி காலை 6 டு மாலை 4 மணி வரை அந்த வாகனத்தில் அவர்கள் தங்களுடைய பொருட்களை கொண்டு செல்லலாம் என்று வனத்துறை ஒரு அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பக்தர்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் வந்து 10 நாட்கள் தங்குவார்கள். இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் வந்து வனத்தினுடைய கட்டுப்பாடுகள் கடுமையாக விதிக்கப்பட்ட நிலையில் வந்து அவர்கள் தங்களுடைய நாட்களை குறைத்து தற்போது 5 நாட்கள் இந்த திருப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் பல்வேறு அடிப்படை வசதிகள், அங்குள்ள கழிவறைகள், அடிப்படை பேருந்து மற்றும் பல்வேறு வசதிகளை அவர்கள் நேற்று முதலே தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த திருவிழாவுக்கு ஏராளமான பகுதிகள் தமிழ்நாடுல பல்வேறு மாவட்டங்களில் வந்து வருவார்கள். தங்களுடைய விரதத்தை அவர்கள் நேற்று தொடங்கி சுமார் 15 நாட்களுக்கு இந்த விரதத்தை இருப்பார்கள். தொடர்ந்து அந்த சொரிமுத்து அய்யனார் கோவிலுடைய திருவிழா வந்து அந்த ஆடி அமாவாசை 4ஆம் தேதி 5ஆம் தேதி 2 நாட்களில் சுமார் 3 லட்சம் பக்தர்கள் அந்த ஆடி அமாவாசை திருவிழாவை காணதுக்காக வருவார்கள். ஆனால் இந்த முறை 5 நாட்கள் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். பக்தர்கள் வந்து கூடுதலாக அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு அவர்கள் வந்து சொரிமுத்து அய்யனார் கோயில் வந்து 10 நாள் தங்கியிருந்து அந்த கோயிலே தங்கியிருந்து குடும்பத்துடன் வந்து தங்கியிருந்து சுமார் அந்த ஆலங்குளம், சுரண்டை, விருதுநகர் பல்வேறு பகுதியில் வந்து பக்தர்கள் வந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள்லாம் அங்க வந்து தங்கியிருந்தாங்க. அந்த வனத்துறையினுடைய கட்டுப்பாடுகள் காரணமாக அது படிப்படியாக ஒவ்வொரு ஆண்டுகளாக குறைத்து தற்போது 5 நாட்கள் கொடுத்தது வந்து பக்தர்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சி இருக்கிறது. கூடுதலாக அனுமதி வழங்க வேண்டும். கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கு சுமார் அங்கு நாங்கள் தங்கிறதுக்கு 10 நாட்களுக்கு மேல் அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து அந்த போராட்டம் தான் நடைபெற்று வந்தது. கூடுதலாக அனுமதி வழங்க வேண்டும், தங்கள் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும், பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் வந்து விதித்திருக்கிறாங்க. வனத்துறையும் சரி, மாவட்ட நிர்வாகம் சரி, 5 நாட்களுக்கு. ஆனால் இந்த முறை பக்தர்கள் கூடுதலாக அனுமதி வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 4, 5 வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவில் பூக்குழி இறங்குதல், சங்கிலி எடுத்தல், அது மட்டுமல்ல ராஜாவுடைய அந்த தர்பார் நிகழ்வு வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். ராஜாவுடைய அந்த அவர் காலமானதுக்கு பிறகு அந்த ராஜ தர்பாருடைய ராஜாவுடைய உருவப்படத்தை வைத்து அங்கு வந்து நடைபெறும். அதையும் காணதுக்கு ஏராளமான மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள், பொதுமக்கள் வந்து வருவாங்க. இந்த ஆண்டு 5 நாட்கள் அளித்தது வந்து கூடுதலாக அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.